தவாஃப் முடிந்ததற்குப் பிறகு மகாமே இப்ராஹீம் என்ற பகுதியில் 2 ரக்அத் சுன்னத் தொழ வேண்டும். மகாம் இப்ராஹீம் என்ற பகுதியில் 2 ரக்அத்து தொழுவது அல்லாஹுவின் கட்டளையாகும். இறைவன் கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வத்தஹிதூ மிம் மகாமி இப்ராஹீம முஸல்லா. மகாமே இப்ராஹீம் என்ற பகுதியை தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்ற இறைவனின் கட்டளைப்படி தவாஃப் முடிந்ததற்கு பிறகு அங்கு 2 ரக்அத் தொழ வேண்டும். அந்த 2 ரக்அத்தில் முதல் ரக்அத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவுக்கு பிறகு குல் யா ஐயுஹல் காஃபிரூன் என்று துவங்கும் அத்தியாயத்தையும், இரண்டாவது ரக்அத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவுக்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹத் என்று ஆரம்பிக்கக்கூடிய அத்தியாயத்தையும் ஓதி 2 ரக்அத் சுன்னத் தொழ வேண்டும். அந்த சுன்னத் தொழுகைக்கு பிறகு நம்முடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும். அடுத்தபடியாக ஸம் ஸம் தண்ணீர் அருந்துவதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் மாஉ ஜம்ஜமு லிமா ஷுரிப, எந்த நோக்கத்திற்காக அருந்தப்படுகிறதோ அந்த நாட்டங்கள் நோக்கங்கள் நிறைவேற்றப்படுகின்றன என்ற அடிப்படையில் ஸம் ஸம் தண்ணீர் அருந்துவதற்கு முன்னால் இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வரிஸ்கன் வாசிஆ வஷிஃபாஅம் மின் குல்லி தா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வரிஸ்கன் வாசிஆ வஷிஃபாஅம் மின் குல்லி தா. இதன் பொருளாகிறது, இறைவா, உன்னிடத்தில் பயன் தரும் கல்வியையும் விசாலமான வாழ்வாதாரத்தையும் அனைத்து நோயிலிருந்தும் நிவாரணத்தையும் கேட்கிறேன். எம்முடைய துஆக்களை அங்கீகரிப்பாயாக. ஆமீன். இந்த துஆவை ஸம் ஸம் தண்ணீர் அருந்துவதற்கு முன்னால் ஓதி மேலும் நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய அத்தனை ஹலாலான தேவைகளையும் அந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ளலாம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துஆக்களையும் அங்கீகரிப்பானாக.